இந்திய தேர்தல் ஆணையத்தின் அறிவுரைப்படி வந்து இப்போது வாக்காளர் பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்தம் நடைபெற்று வருகிறது. கணக்கீட்டு படிவம் அப்படின்ற படிவத்தை வந்து நமது வாக்குச்சாவடி நிலைய அலுவலர்கள் வந்து நம் நம்மளோட வீட்டுக்கே வந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு வாக்காளர்களுக்கும் ரெண்டு ரெண்டு படிவத்தை வந்து கொடுத்துட்டு வந்துட்டுருக்குறாங்க. இந்த இரண்டு படிவத்தில் வந்து ஒரு படிவத்தை நம்ம ஃபில்லப் பண்ணி நம்ம கையிலேயும் நம்ம கையில் வச்சுக்கணும். அப்புறம் இன்னொரு படிவத்தை நம்ம என்ன பண்ணணும்னா ஃபில்லப் பண்ணி நம்மளோட வாக்குச்சாவடி நிலையத்தில் வந்து ஒப்படைக்கணும். இந்த கணக்கீட்டு படிவத்தை எப்படி நிரப்பணுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த கணக்கீட்டு படிவத்தோட மேல் பகுதியில் இந்திய தேர்தல் ஆணையம் கணக்கீட்டு படிவம் அப்படிங்கிறது கொடுத்துருக்கும். அதுக்கு கீழே நேம் ஆஃப் the BLO அப்படின்னு சொல்லிட்டு கான்டாக்ட் நம்பர் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அது எதுக்காக கொடுத்துருக்காங்கன்னா, நமக்கு இந்த படிவத்தை ஃபில் பண்ணுறதப்போ ஏதாவது டவுட் இருந்ததுன்னா, இது ரிலேட்டடாக ஏதாவது டவுட் இருந்ததுன்னா அவங்கக்கிட்ட கேட்டு நம்ம அதை தெரிஞ்சுக்கலாம். அதுக்காக அந்த பர்பஸ்க்காக அது கொடுத்துருக்காங்க. அப்புறம் அதுக்கு கீழே ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நம்ம இப்போ இப்போ நம்மளோட வாக்காளர் அட்டையில் என்னென்னலாம் பதிவு இருக்கோ அந்த பதிவை தான் இங்கே கொடுத்துருக்காங்க. அதில் என்னென்னலாம் வரும்னா, வாக்காளரோட நேமு, எண், முகவரி, அப்புறம் வரிசை எண், அப்புறம் வந்து சட்டமன்ற பாராளுமன்ற தொகுதியோட பெயர், மாநிலம் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் பக்கத்துலேயே ஒரு க்யூ கியூஆர் கோடு கொடுத்துருக்காங்க. அந்த கியூஆர் கோடு வந்து நமக்கு ஆனது கிடையாது, அது வாக்குச்சாவடி நிலையத்தில் இருக்கிறவங்க யூஸ் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க. அப்புறம் நம்ம இப்போ வாக்காளர் அட்டையில் என்ன ஃபோட்டோ இருக்கோ அதை கொடுத்துருக்காங்க. அது நம்ம வேண்டாம் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா நம்ம இப்போ இருக்கிற நம்ம கரண்ட்டாக எடுத்திருக்க ஏதோ ஒரு ஃபோட்டோவை வந்து நம்ம கொடுக்கலாம். அதுக்காக மட்டும்தான் இது கொடுத்துருக்காங்க. ஃபோட்டோ வந்து ஆப்ஷனல் தான். அதுக்கு கீழே ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இது நம்மளோட பொதுவான விவரங்கள் ஃபில்லப் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க. முதல் எடுத்தோடனே பிறந்த தேதி, டேட்டு, மந்த்து, இயர் இந்த கான்செப்டில் நீங்கள் ஃபில்லப் பண்ணணும். அதுக்கு கீழே ஆதார் எண், ஆதார் எண் வந்து நம்மளோட விருப்பம் இருந்தால் குறிப்பிடலாம், இல்லாட்டி வேண்டான்னா விட்டுறலாம். அப்புறம் வந்து கைபேசி எண், இப்போ நம்ம கரண்ட்டாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்க மொபைல் நம்பர் கேட்டிருக்காங்க. அப்புறம் தந்தையின் அல்லது பாதுகாவலரின் பெயர் கேட்டிருக்காங்க, அது கண்டிப்பாக குறிப்பிடணும். அவங்களோட வாக்காளர் அட்டை எண்ணை வந்து அதில் குறிப்பிடணும். அப்புறம் தாயாரின் பெயர் கேட்டிருக்காங்க, தாயாரோட பெயரும் அதில் குறிப்பிடணும் கண்டிப்பாக. தாயாரோட வாக்காளர் அடையாள அட்டை எண் வந்து நீங்கள் குறிப்பிடணும். அப்புறம் இங்கே வந்து இங்கே துணைவரின் பெயர் இருப்பின் கேட்டிருக்காங்க. நீங்கள் வாக்காளராகிய நீங்கள் வந்து ஆணாக இருந்தால் அவங்களோட ஒய்ஃப் பேர் எழுதணும், பெண்ணாக இருந்தால் அவரோட கணவர் பெயர் எழுதணும். அதில் அவங்க அவரோட வாக்காளர் அட்டை எண்ணை வந்து எழுதணும். எழுதி மு இது வந்து நம்மளோட பொதுவான விபரம் விபரத்தை ஃபில்லப் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்கிற பாக்ஸ் தான் இந்த பாக்ஸு. இதில் இதுக்கு கீழே நமக்கு ரெண்டு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து இடது பக்கத்தில் முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தின் உள்ள வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் விவரங்கள் கேட்டிருக்காங்க. இது என்னென்னா ரெண்டாயிரத்தி ரெண்டில் இதே மாதிரி சிறப்பு தீவிர திருத்தத்தில் உங்கள் நேம் வந்து வந்திருந்தா அதில் அதை தான் இந்த பாக்ஸில் ஃபில்லப் பண்ண சொல்கிறாங்க. அப்படி இல்லைன்னா இதை நம்ம விட்டுறலாம். அப்புறம் வலது பக்கத்தில் இருக்கிறதுல முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தின் வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் உறவினர் பெயர். நீங்கள் உங்களோட ரிலேஷன்ஸ் யாராவது பெயரை வந்து நீங்கள் வா அதே ரெண்டாயிரத்தி ரெண்டில் வந்து இருந்திருந்தாங்கன்னா அதை நம்ம ஃபில்லப் பண்ணணும். இப்போ இந்த இடது பக்க பாக்ஸை எப்படி ஃபில்லப் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டில் வந்து வாக்காளரின் பெயர்னு கொடுத்துருக்கு. இதில் ரெண்டாயிரத்தி ரெண்டில் நம்மளோட நேம் வந்திருந்தா நம்மளோட பேர் இங்கே எழுதிக்கலாம். நம்மளோட அடையாள அட்டை எண், அதாவது வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை எண் இருந்தால் அதையும் இதில் எழுதிடலாம். எழுதிட்டு நம்மளோட உறவினர் பெயர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்மளோட உறவினர் பெயரை இதில் குறிப்பிடலாம். அடுத்தது வந்து உறவு முறை கேட்டிருக்காங்க. உறவு முறையை வந்து நம்ம எப்படி டெஃபனிஷன் பண்ணணும்னா, நம்ம வந்து இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து நம்மளோட அப்பா நேமை வந்து நம்ம உறவினராக எழுதியிருந்தோன்னா இங்கே உறவு முறை வந்து தந்தை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குறிப்பிடணும். அடுத்தது வந்து நமக்கு வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா மாவட்டம் கேட்டிருக்காங்க. அடுத்தது மா மாநிலம் கேட்டிருக்காங்க, அதையும் இதில் ஆட் பண்ணிடலாம். அடுத்தது சட்டமன்ற தொகுதியின் பெயர் கேட்டிருக்காங்க, அதையும் இதில் எழுதிடலாம். அது வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் இருக்கிறத பார்த்து எழுதணும். இதுக்கு கீழே ஒரு மூணு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுதான் இந்த ஃபார்ம்லேயே முக்கியமான ஒன்று. இது வந்து சட்டமன்ற தொகுதி எண், பாகம் எண், வரிசை எண். இது வந்து யாருக்குமே தெரியாது. இதை வந்து கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இந்த ஃபார்முக்கு பின்னாடியே வந்து இதை எப்படி வந்து கண்டுபிடிக்கிறது, எப்படி சர்ச் பண்ணி எழுதுறது அப்படிங்கிற விவரத்தை கொடுத்துருக்காங்க. இந்த ஃபார்முக்கு பின்னாடி வந்து ஒரு வெப்சைட் கொடுத்துருக்காங்க. அது என்ன வெப்சைட்னா voter எப் E C I government dot in அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதை கிளிக் பண்ணி அது வந்து கூகுளில் போட்டிங்கன்னா ஃபஸ்ட்டில் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா அப்படின்றது ஒரு இது வரும், லிங்க் வரும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு போர்ட்டல் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இந்த போர்ட்டலில் வந்து என்ன கொடு அதில் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, search your name in last S I R அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது நீ உங்களோட முந்தைய வாக்காளர் பட்டியலில் என்ன நேம் இருந்தது அப்படிங்கிறத வந்து நம்ம சர்ச் பண்ணி கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிற விவரத்தை கொடுத்துருக்காங்க. அந்த இதை கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு போர்ட்டல் ஒரு பேஜ் வந்து வியூ ஆகும். அதில் வந்து நம்மளோட ஸ்டேட் கேட்டிருக்காங்க. நம்ம தமிழ்நாடுன்னு கொடுத்துட்டு வியூ பண்ணோம்னா இந்த மாதிரி ஒரு போர்ட்டல் ஓப்பன் ஆகும். அதில் வந்து search by name, search by EPIC number, search by election roll. ஏ இதெல்லாம் தெரியாதனால தான் நம்ம வந்து இதை இந்த ஆப்ஷனையே யூஸ் பண்ணுறோம். அதனால் நம்மளோட நேமை வச்சு தான் இதை கண்டுபிடிக்க முடியும். அதனால் சர்ச் பை நேமையே நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணும்போது இப்படி ஒரு பாக்ஸ் ஓப்பன் ஆகும். அந்த பாக்ஸில் நம்மளோட டிஸ்ட்ரிக்ட் நேம் கேட்கும். அதை சட்டமன்ற தொகுதியோட எண் தெரிஞ்சால் அதையும் இதில் ஆட் பண்ணிடலாம். கே ஆட் பண்ணிவிட்டு நம்மளோட ஃபாதர் நேம், மதர் நேம், க ஹஸ்பண்ட் நேம், லீகல் கார்டியன் நேம், அதாவது அப்பா பேர், அம்மா பேர், கணவர் பெயர், அதாவது பாதுகாவலரோட நேம் இருந்தால் அதையும் ஃபில்லப் பண்ணிவிட்டு ஜெண்டர் கொடுத்துட்டு இங்கே வந்து ஒரு கேப்சா கேட்பாங்க, கோடு. அந்த கோடையும் இதில் ஆட் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா ஒரு பேஜ் வியூ ஆகும். அந்த பேஜில் வந்து உங்களோட நேமில் இருக்கிற எல்லாரையும் வரிசைப்படுத்தியிருப்பாங்க. அதில் என்னென்ன இன்ஃபர்மேஷன் இருக்குன்னா நம்மளோட எபிக் நம்பர், சட்டமன்ற தொகுதியோட நேமு, எண்ணு, அப்புறம் பாகம் எண், வரிசை எண், நம்மளோட நேம் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து உறவினரோட நேம், அதாவது ரிலேஷனோட நேம் கொடுத்துருப்பாங்க. ரிலேஷனோட உறவு முறை கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து இப்போ உங்களோட நேம்லேயே நிறைய பேர் வந்து லிஸ்ட் ஆகுறாங்க அப்படின்னா அதை நம்ம வந்து எப்படி என்னோட விவரம் தான் அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுனா உங்களோட ரிலேஷன் நேம் வந்து எல்லாருக்கும் டிஃபர் ஆகும். அதை அதை வச்சு வந்து நீங்கள் கண்டுபிடிக்கலாம் உங்களோட விவரம் தான் அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிக்கலாம். அப்படி வந்து என்னோட நேமும் உறவினர் நேமும் ஒட்டுக்கா ரெண்டு ரிசல்ட் வருது அப்படி அப்படின்னா இது இப்படி இருக்கிற சமயத்தில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கடைசியாக ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, வியூ டீட்டெயில்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த டீட்டெயில்ஸை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா கீழே ஒரு பாக்ஸ் ஓப்பன் ஆகும். அதில் வந்து பாகம் எண் அல் அப்புறம் வந்து நீங்கள் எ வா வாக்குச்சாவடியில் வந்து எந்த போ லாஸ்ட் இயரில் வந்து எந்த வாக்குச்சாவடியில் வாக்கு அளிச்சிங்க அல்லோ அந்த இதை வந்து காட்டும். அதை வச்சும் கண்டுபிடிச்சிக்கலாம். இப்படி தான் இந்த மூணு பாக்ஸை நம்ம ஃபில்லப் பண்ணணும். இந்த மூணு பாக்ஸை ஃபில்லப் பண்ணி முடித்ததும் உங்களோட சைன் போட்டு கொடுத்துர்லாம். ஒரு வேளை உங்களோட பேர் இதில் இடம் பெறவில்லை என்றால் என்ன பண்ணணும் அப்படின்னா மேலே கொடுத்துருக்க அந்த பொதுவான பாக்ஸை நம்ம ஃபில்லப் பண்ணிவிட்டு இப்போ இடது பக்கத்தில் கொடுத்துருக்க பாக்ஸை நம்ம ஃபில்லப் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. வலது பக்கத்தில் கொடுத்துருக்க முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தின் வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் உறவினர் பெயர் அப்படிங்கிற பாக்ஸை தான் நம்ம இப்போ ஃபில்லப் பண்ணணும். இப்போ இந்த முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தின் வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் உறவினர் பெயர் அப்படிங்கிறதுக்கு கீழே பெயர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த பெயருங்கிற பாக்ஸில் நம்ம எதை என்ன ஃபில்லப் பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து அப்பா பேரோ நம்ம அம்மா பேரோ அப்படி இல்லைன்னா நம்ம தாத்தா பாட்டி அப்படி இருந்தாங்கன்னா அவங்க பேரோ கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி ரெண்டில் இடம் பெற்றிருக்கும். அப்போ அவங்கள யாரோ ஒருத்தர் பேரை நம்ம இதில் எழுதிக்கலாம். அப்புறம் அவங்களோட வாக்காளர் அடையாள அட்டை எண், அதாவது வாக்காளரின் புகைப்பட அடையாள அட்டை எண் இருந்தால் அன் அப்போ அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டில் என்ன நம்பர் இருந்ததோ அந்த நம்பரை தான் இங்கே நம்ம எழுதணும். அப்புறம் வந்து அதுக்கு கீழே உறவினர் பெயர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
இந்த உறவினர் பெயர் வந்து எப்படி எழுதணும்னா, ரெண்டாயிரத்தி ரெண்டில் நம்ம அப்பா அம்மா அவங்களோட உறவினர் பெயரை யாரை குறிப்பிட்டிருக்காங்களோ அவங்கள தான் நம்ம இந்த உறவினர் பெயர் அப்படிங்கிற இதில் எழுதியிருக்கணும். எக்ஸாம்பிளுக்கு வந்து நம்ம அப்பா வந்து அவரோட அப்பா பேரை ஓ இல்லை அவரோட உறவினர் யாரோ ஒருத்தர் பேரோ எழுதியிருந்தால் அவங்க பேரை வந்து நம்ம இங்கே குறிப்பிடலாம். அதுக்கப்புறம் அவருக்கு நம் அதாவது அப்பாவுக்கு என்ன உறவினர் வந்து என்ன உறவு முறையோ, அதாவது அப்பா அப்படின்னா அப்பாங்கிறத எழுதணும், தந்தை அப்படிங்கிறத எழுதணும். அதுக்கப்புறம் கீழே வந்து மாவட்டம் கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறம் மாநிலம் கொடுத்துருக்காங்க. இதை ரெண்டையும் ஃபில்லப் பண்ணிவிட்டு சட்டமன்ற தொகுதி பெயர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, அதையும் இதில் எழுதிடணும். எழுதிட்டு இப்போ அதுக்கு கீழேயும் நமக்கு ஒரு மூணு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த மூணு பாக்ஸில் இருக்கிறது தான் முக்கியம். அதை வந்து நம்ம முன்னாடி இடது பக்கத்தில் எப்படி சர்ச் பண்ணி எழுதுனோமோ அதே மாதிரி இதுலேயும் சர்ச் பண்ணி அதே அதே கான்செப்டில் தான் இதையும் சர்ச் பண்ணி எழுதணும். அப்படி தான் இதை வந்து ரெண்டு பாக்ஸையும் ஃபில்லப் பண்ணணும். ஃபில் இது வந்து இதோட மாதிரி வந்து நான் ஃபில்லப் பண்ண பாக்ஸு, அதாவது இடது பொதுவான விபரமும் இடது பக்கமும் ஃபில்லப் பண்ண பாக்ஸோட மாதிரி படிவம் தான் இந்த படிவம். அதே மாதிரி வலது, அதாவது பொதுவான விபரம் ப்ளஸ் வலது பக்கத்தில் இருக்கிற மாதிரி படிவத்தையும் இதே வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதில் ஏதாவது டவுட் இருந்தால் மறக்காமல் நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் சொல்லிடுங்க, அண்ட் கேளுங்க. நான் அதுக்கு வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷனை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். மறக்காமல் நம்மளோட சேனலை Subscribe பண்ணிவிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது எல்லாத்தையும் படிவத்தையும் ஃபில் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணணும்னா நம்மளோட கையெழுத்தை போட்டு நம்ம வந்து வாக்குச்சாவடி நிலையத்தில் வந்து கொண்டு போய் இதை வந்து ஒப்படைக்கணும். இதை வந்து கண்டிப்பாக ஒப்படைச்சாதான் நம்ம இந்த சட்டமன்ற தேர்தலில் இடம் பெற முடியும். அண்ட் வந்து அப்படி இதை வந்து நிரப்பி கொடுக்கறதுக்கு தவறிட்டீங்கன்னா இந்த வாக்காளர் பட்டியலிருந்து உங்களோட பேர் வந்து நீங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கண்டிப்பாக இந்த வாக்காளர் பட்டியலை வந்து நிரப்பி சீக்கிரமாக உங்களோட பிஎல்ஓ கிட்ட, அதாவது உங்களோட வாக்குச்சாவடி நிலையத்தில் வந்து கொடுத்துருங்க. கொடுத்தால் மட்டும்தான் இந்த வாக்காளர் பட்டியலில் உங்களோட நேம் வந்து இடம்பெறும். அதனால் சீக்கிரமாக நீங்கள் வந்து இந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணி எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் உங்களோட வாக்குச்சாவடி நிலையத்தில் கொடுத்துருங்க. கண்டிப்பாக இந்த தேர்தலில் உங்களோட வாக்குகளையும் உங்களுக்கு பிடிச்ச, அதாவது நீங்கள் தேர்ந்தெடுத்த நபருக்கு ஓட்டை போடுங்க. Thank you.